ஃபைன் மார்ட்ல நிற்கிறோம். 30 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாபெரும் விலைகளை silk cotton saree, Kanchipuram saree, பட்டு சாரி 50% விலைக்கழிவு குறிப்பிட்ட சாரிகளுக்கு வழங்கி இருந்துச்சுன்னா கடை நிரம்பி வழிதுன்னு சொல்லலாம். கடைக்குள்ள போகல அளவுக்கு வந்து இந்த வாசலை வெயிட் பண்ணி நின்று தான் வந்து கடைக்குள்ள போகக்கூடிய இருக்கு. சாரிகளை வந்து ஆன்லைன்ல அனுப்பி வைக்கிறதுலேயும் வந்து கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அம்மா எடுக்கிறதா வளமையா வாரதா இல்லை இப்போ இந்த மயில் சாரி எடுக்கிறதுக்காக நிற்கிற கிரௌட் தான் இப்போ.
இல்லை, இங்கே தான் எடுக்கிறேன்.
வணக்கம், நாங்களே பங்கு நிற்கிறோம்னு தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைன் மார்ட்ல நிற்கிறோம். சுன்னாகத்தில் வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை 30 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபெரும் விலைக்கழிவு, அதாவது வந்து குறிப்பிட்ட சில சாரிகளுக்கு வந்து 50% விலைக்கழிவு வழங்கியிருக்கணும். Silk cotton saree, Kanchipuram saree, பட்டு சாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 50% விலைக்கழிவு குறிப்பிட்ட சாரிகளுக்கு வழங்கி இருந்துச்சுன்னா அந்த காணொலி நாங்கள் பதிவு செஞ்சிருந்தோம். கடை நிரம்பி வழிதுன்னு சொல்லலாம். கடைக்குள்ள போகல அளவுக்கு வந்து மக்கள் வெளியில வெயிட் பண்ணி சாரிகளை வந்து பெற்றுக்கொள்ளினோம். அதுவும் வந்து குறிப்பாக நீங்க பார்க்கலாம் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான் வழங்கினோம். அந்த மயில் சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1250 ரூபாய்க்கு வந்து இப்போ 50% விலைக்கழிவில் கொடுத்து கொண்டிருக்கணும். அதிகமான மக்கள் வந்து இந்த சாரியை கொள்வனை செய்கிற வர்றதால வந்து அதிகமான சனநெரிசல் இந்த வாசலை வெயிட் பண்ணி நின்று தான் வந்து கடைக்குள்ள போகக்கூடிய இருக்கு. குறிப்பாக இந்த காணொலி நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் ஆன்லைன் மூலம் இந்த சாரிகளை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாமா, இந்த ஆஃபர் காலத்தில் வந்து ஆன்லைனில் சாரிகளை பெற்றுக்கொள்ளலாமான்னு சொல்லி அதிகமான ஆட்கள் கால் பண்ணி கதைச்சு கொண்டு ஆன்லைன் மூலம் பெற்றுக்கொண்டிருக்கணும். அதிகமான வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆன்லைனில் வந்து கால் பண்ணி சாரிகளை பெற்றுக்கொள்றால வந்து அதிகமான கோல்களை வந்து ஆன்சர் பண்ணிடலாம இருக்குது. அதுக்கும் சரியான பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரிகளை வந்து ஆன்லைனில் அனுப்பி வைக்கிறதுலேயும் வந்து கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அதால் வந்து இந்த காணொலியில் நாங்கள் குறிப்பாக இந்த விஷயத்தை சொல்லி ஆகணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்ணாகம் சந்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தொலைவிலேயே வந்து இருக்குது ஃபைன் மார்ட் சுன்னாகத்தில். இப்போ இந்த இடத்துல போகிற எல்லாருமே வந்து கடையை திரும்பி பார்த்து கொண்டு போகிற அளவுக்கு வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து அதிகமான வாடிக்கையாளர் வந்து சாரியை கொள்வனை செய்யறதுக்காண்டி வாசல்லையே வந்து வெயிட் பண்ணி காத்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு யாராச்சும் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னால் கதைச்சு பார்ப்போம், கதைக்க விரும்பினாங்கன்னு சொன்னால் கதைச்சு பார்ப்போம். மறக்காம கடை சேனலில் புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காலை போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் அதிகமான மக்கள் அப்படியே போகிற எல்லாருமே வந்து திரும்பி பார்த்து கொண்டு போகிற அளவுக்கு வந்து இருக்குது. ஃபைன் மார்ட்டின் கடை வாசலில் வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து லைனில் நின்று போகிற அளவுக்கு இருக்குது. அதிகமான மக்கள் வந்து வரையினம். அதுவும் வந்து பின்னேரம் வந்து இன்னும் அதிகமானு சொல்லலாம். உள்ளுக்கு வந்து அதிகமான சனத்திரல்னு தான் சொல்லலாம். போயிட்டு பார்ப்போம் நாங்கள் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான் குடிக்கணும். அந்த மயில் சாரி குறிப்பிட்ட சாரிகள் வந்து ஆஃபர் சாரிகள் ஒரு ஆளுக்கு ஒரு சாரிகள் தான் குடிக்கணும் போல இருக்கு. நாங்கள் இப்போ போயிட்டு பார்ப்போமா. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு வந்து பார்க்க போகிறோம். அதிகமான க்ரௌட். நாங்கள் இப்போ என்ன மாதிரி போக போகிறோமே வர போகிறோம்னு தெரியல. செட்டு போயிட்டு பார்ப்போம். கதவே துறக்கலாத, கதவே துறக்கலாத என்னைய மறைச்சிட்டான் பாருங்க. என்ன அவ்வளோ க்ரௌடா? மறைச்சு மறைச்சா விடுறீங்க.
எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் வந்து ஒருவருக்கு ஒரு சாரி மட்டுமென்னு சொல்லி இந்த இடத்துல இருக்குது. இந்த குவியலில் அதிகமான ஆட்கள் வந்து சாரி எடுத்து வந்துருக்கணும். இப்போ நாங்கள் கடைக்கு இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இதுலேயும் வந்து அதிகமான க்ரௌட் பாருங்கள். இதுலேயும் வந்திருக்கணும். நம்ம சாரியெல்லாம் குவிஞ்சு போய் கிடக்கு அப்படியே. இதில் இந்த இடத்துல கொஞ்சம் நிற்கக்கூடிய கிடக்கு. தம்பி என்ன மாதிரி க்ரௌட் சொல்லுங்கள்.
ம். ஃபுல்லாக சனங்கள் தானண்ணா.
இது 30 நாள் இல்லை, 30 நாள் சொன்னால் இப்போ இந்த மாதம் முடியும்.
30 இந்த மாதம் முடியும் வரையும்ண்ணா.
இது அது மாதிரி க்ரௌட் இருந்தால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க?
ம்.
ஒரு நாளே கஷ்டமாக இருக்குண்டா. இது இப்போ எத்தனை நாள் போயிட்டு இந்த விட இன்னும் 8ஆம் நாள் என்ன?
இன்றைக்கு 8ஆம் நாள். 8ஆம் நாள் இன்றைக்கு. ஓ.
ம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா க்ரௌடு?
ம், பரவாயில்ல.
ம் அம்மா எடுக்கிறதா சாரி வந்து அம்மாவோட காய்ச்சி வாங்க வாங்க வாங்க. வீடியோ பார்த்து வந்தீங்களா? இல்லை
ஓ, வீடியோ பார்த்து தான் பண்ணுவாங்க.
வீடியோ பார்த்து வந்தீங்க. எங்கே இருக்க நீங்கள்?
நல்லா.
மல்லாகம்.
ஓ ஓ, இது இங்கே தான் எடுக்கிறோம்.
வளமையாக வாரதா இல்லை அது இப்போ எடுக்கிறீங்க வளமையாக வந்து? ம் என்ன சாரி எடுத்தீங்க அண்டைக்கு?
எடுக்கத்தான் போகிறோம், பார்க்குறோம்.
இனி தான் எடுக்க போகிறீங்க பார்க்குறீங்க வந்த நீங்கள்.
நானும் சகலியும் வந்தனாங்க.
சரி சரி சரி, நன்றி அம்மா. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நிறைய பேர் வந்து இந்த மயில் சாரி எடுக்கிறதுக்காக நிற்கிற க்ரௌட் தான். இதில் நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து மயில் சாரி, இந்த மாதிரி மயில் சாரி பார்க்கலாம். 1250 ரூபாய்க்கு வந்து இருக்குது இந்த மயில் சாரி. நிறைய விதம் விதமான கலர் கோட்டில் எல்லாம் இருக்குது. வந்து 30ஆம் தேதி வரை எடுத்துக்கொள்ளலாம். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை எடுத்துக்கொள்ளலாம். அதிகமான கலர் கோட்டில் வந்து இருக்குது மயில் சாரி. பாருங்கள் இவ்வளோ க்ரௌட் வந்து இந்த மாதிரி சாரி எல்லாம் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்ததுக்கான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரிகள் வந்து வாங்குறதுக்கு அதிகமான ஆட்கள் வந்து கால் பண்ணி கொண்டிருக்கணும். ஆன்லைன் கொஞ்சம் டிலேயாக இருக்குது. அந்த விஷயத்தான் சொல்லிக் கொள்றதுக்காக நான் வந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 30ஆம் தேதி வரை நீங்கள் இங்கே வந்து இந்த ஆஃபர் விலையில் வந்து சாரிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். 70,000 ரூபா பட்டு சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50% விலை கழுவியில் குடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மயில் சாரி எல்லாம் 1250 ரூபாய்க்கு வந்து அதிகமான மக்கள் வந்து அதில் குவிஞ்சிருக்கிற சாரியில் வந்து எடுக்கிறதுக்காக வந்து கொண்டிருக்கணும். அது வந்து மயில் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான் வழங்க போயிடும். இந்த எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். தெரியும் Fine Mart எங்கே இருக்குன்னு சொன்னால் சுன்னாகம் சந்தியில இருந்து 100 மீட்டர் தொலைவிலேயே இருக்குது. வந்து இங்கே செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆஃபர் விலையில் வந்து சாரிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம காணொலி புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.